திருக்குறள் சிந்தனை. பிறர்க்கு ஈவதும் தான் நுகர்வதுமாகிய இரண்டு செயல்களும் இல்லாதவர்க்கு கோடிக்கணக்கான செல்வங்கள் குவிந்திருந்தாலும் அது செல்வம் இருப்பது ஆகாது. ஒருவனிடம் பொருள் உண்டானால் பிறர்க்கு கொடுத்து அறம் செய்தும் தான் நுகர்ந்து இன்பம் பெற்றும் புகழ் பெற வேண்டும். அவ்வாறு இல்லையானால் அவ்வுடைமைப் பொருள்களால் வேறு பயன் எதுவும் இல்லை. இந்த பாடல் கருத்துதான் பழமொழியில் ஒரு பாடலை பாட வைத்தது. வழங்கலும் துய்த்தலும் தேற்றாதான் பெற்ற முழங்கு முரசுடைச் செல்வம் தழங்கருவி வேய்முற்றி முத்துதிரும் வெற்ப அதுவன்றோ நாய் பெற்ற தெங்கம்பழம் என்ற பாடல் அது. தெய்வப் புலவர் கொடுப்பதும் துய்ப்பதும் இல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல் என்றார். நாளையும் சிந்திப்போம்.